வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம இப்ப வந்து 10-2-14ல தூத்துக்குடி மற்றும் விருதுநகர் மாவட்ட நண்பர்கள் வந்து காலி பட்டா வர மாதிரி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணது. இது தான் ஏற்கனவே இருக்கிற விஷன் 2ல வகைரா ப்ளஸ் வர மாதிரி தான் ரவுண்டு ரவுண்ட் அப்பு போர்ட்ரேட் லேண்ட்ஸ்கேப் எது வேணுமோ தேர்ந்தெடுத்தது இல்லாமல் ரெண்டுமே வரா மாதிரி. இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்க தேவையில்ல, ரெண்டுமே வரா மாதிரி. Page wise subtotal, summary of page wise சப்டோட்டல்லாம் last பேஜில் வர மாதிரி அது ஏற்கனவே இருக்கிறது தான். அது மட்டும் இல்லை, இதில் இம்ப்ரூவ்டு எரர் ஹேண்டிலிங் இருக்குது. அதாவது நம்ம ஏ லிஸ்ட்லேருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வைக்கும் போது ஒரு சின்ன மானிட்டராக இருக்கிறது, அது மாதிரி சின்ன ஸ்க்ரீன் ரிசோலேஷன் இருக்கிறதுலலாம் வந்து அந்த 19 ரோக்கு அடுத்தோ இல்லை முன்னையோ அதான் அதுக்கு கீழே வரா மாதிரி போகுது. அப்படி போகும்போது அந்த ஃபர்ஸ்ட் எடர் புல எண் உட்பிரிவு எண் மாதிரி அதை எரர் ஹேண்ட்லிங் பண்ணுறது எல்லாமே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. போர்ட்ரேட் அண்ட் லேண்ட்ஸ்கேப் ரெண்டுமே ஒன்றா வர மாதிரி வச்சாச்சு. காலிப்பட்ட ஆப்ஷனும் இருக்குது தனி ஷீட்டில். அப்புறம் இது வந்து டிக்ஷனரி மெத்தடில் tweaked and optimised for better performance, அதாவது காலிப்பட்டா காட்டுறதுக்கு. ஓகேங்களா? இப்போ ரொம்ப பேசாமல் மேக்ரோக்குள்ளே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதை வந்து காப்பி பண்ணிக்கிறீங்க, செலக்ட் ஆல் காப்பி. இதில் இன்ஃபோன்னு ஒரு ஷீட் இருக்குது. இன்ஃபோ ஷீட்டில் எல்லா இதுவும் இருக்குது. ஓகேங்களா? டீட்டெயில்ஸ்லாம். இப்போ வந்து இதில் இம்ப்ரூவ்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ இதில் A1ல வச்சு பேஸ்ட் டெஸ்டினேஷன் ஃபார்மேட் கொடுக்குறோங்களா, கொடுத்துட்டு மேஜிக் கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோடனே இப்போ வந்து சில ஊரில் நிறைய இருக்குது, அதெல்லாம் எப்படி இது பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இந்த வில்லேஜ் எக்ஸாம்பிளாக காட்டுறேன். இதில் தரிசு, நஞ்சை, புஞ்சை, ரயத்துவாரி மனையெல்லாம் இருக்குது. இதில் தரிசும் ரயத்துவாரி மனையெல்லாம் வந்து புஞ்சையினுடைய இதுவே தான் வச்சுக்கணும். அதனால் என்ன பண்ணுறீங்க, இப்படி மெயினில் இது மாதிரி நிறைய இருக்குதுன்னா இதில் நஞ்சை வரைக்கும் டிக் எடுத்துட்டு புஞ்சை ஃபஸ்ட்டு இதை வச்சு இது வந்து டேபிள் அதுக்கு தான் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். டேபிள் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன். அதை வந்து டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா போதும். பண்ணிவிட்டு மெயினில் போய் ரைட் கிளிக் பண்ணி எங்கன்னா ஒரு இடத்துல இது பிவேட் டேபிள் தான், அதை ரிஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா நஞ்சை புஞ்சை வரைக்கும் வந்துடும். அதே மாதிரி தான் இதில் நஞ்சை சில கிராமங்கள்ல நஞ்சை மட்டும் இருக்குது, புஞ்சையே இல்லைன்றாங்க. எல்லாம் புஞ்சை மட்டும்தான் இருக்குது, நஞ்சையே இல்லைன்றாங்க. அது மாதிரி எது வந்தாலும் என்ன பண்ணணும்னா லாஸ்ட் ரோவோ இல்லை இங்கேயே கூட ஒரு இன்சர்ட் கொடுத்துங்க. கொடுத்துட்டு அந்த ரோல எந்த வகைப்பாடு இல்லையோ, நான் இது புஞ்சை இருக்குது, இதில் நஞ்சை இல்லைன்னா இங்கே நஞ்சைன்னு இருக்குது பாருங்க, அதுலேருந்து காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் இங்கே பேஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். நஞ்சை பண்ணிட்டு ரிஃப்ரெஷ் கொடுத்தீங்கன்னா இதில் ஏற்கனவே நஞ்சை புஞ்சை இருக்குது, அதனால எது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு எதனா ஒன்று மட்டும் இருக்குது, ஒன்று இல்லைன்னா சும்மா ஒரு பிளாங்க் லைனில் இங்கே நஞ்சையோ இல்லாததை வந்து பேஸ்ட் பண்ணிட்டு அதே மாதிரி போய் ரிஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா போதும், வந்துடும். அதுக்கப்புறம் இதில் A3ல வந்து காலி பட்டான்னு இருக்கும். இது வந்து ஒயிட்ல இருக்கு, அதனால இதுதான் உங்களுக்கு காலி பட்டா வேணுன்றது உங்களுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து மெயினில் வந்தவொடனே ரவுண்ட் அப் போகணுன்னா ரவுண்ட் அப்பு, ரவுண்ட் அப் வேணான்னா அதை எடுத்துட்டு கால்குலேட் கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் இந்த இதில் இது வந்துடும். ஓகேங்களா? அக்கௌண்ட் நம்பர் 14 வந்துடும். இது வந்து லேண்ட்ஸ்கேப்புக்கு. இப்போ காலி மனை, காலி மனைன்னு வேணுமா, அதாவது காலி பட்டான்னு வேணுமா, இல்லை எது வேணுமோ அந்த வார்த்தையை இங்கே டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? A13ல தான் அது இருக்குது. அதை அதாவது டேஷ் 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 வேணும்னாலும் அதை இது பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இங்கே நீங்கள் A13ல என்ன டைப் பண்ணுறீங்களோ அதுதான் காலி பட்டாக்கெல்லாம் அங்கே வரும். டேஷ் டேஷ் டேஷ்ன்னு வச்சிங்கன்னா டேஷ்னு, அதாவது டேஷ்னு மாதிரி வரும். இப்போ நான் இந்த காலி பட்டான்னு ஒரு, இந்த காலி பட்டான்னு ஒரு பிளாக் கலர் டேப்ல இது ஷீட் இருக்குது பாருங்க, அதுக்கு வரேன். இதை மெயினில் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு தான் வரணும். இங்கே பண்ணிட்டோன்னே இந்த இது எல்லாம் ஜென்ரேட் ஆகிடும். காலி பட்டா வேணுன்றவங்க மட்டும், அந்த தூத்துக்குடி மாவட்டம்னு நினைக்கிறேன் அவங்க கேட்டாங்க, விருதுநகர் கூட கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் சிலர். அது ஏன்னு அது காலி பட்டா வரணும்னு கேட்குறாங்கன்னு தெரியல, அது தேவையில்லாத ஆணி தான். ஆக்சுவலாக இந்த சப்டோட்டலு, அந்த பேஜ் வைஸ் சப்டோட்டலே கூட காலி தேவையில்லாத ஆணி தான். ஏன்னா இப்போ நம்ம ஆன்லைனில் எக்ஸல்ல இதில் பண்ணுறோன்னும் போது அதை பேஜ் வைஸ் டோட்டல்லாம் தேவையில்லாது, இருந்தாலும் காலி பட்டாவும் தேவைன்றாங்கன்றாங்க. இப்போ இதில் காலி பட்டா என்ற பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை ரோஸ்ன்னு கேட்கும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துன்னு வந்துடணும். அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். இந்த அக்கௌண்ட் நம்பர் 10 காலி பட்டா இல்லாத அக்கௌண்ட் நம்பரில் எத்தனை பட்டா இருக்குதுன்னு பார்த்துன்னு வந்துடுங்க. லாஸ்ட்டில் 4322 பட்டா இருக்குது. நம்ம 4330ன்னு சும்மா போடுவோம். ஓகேங்களா? 4330 போடுறோன்னு வச்சுங்க. எத்தனை ரோஸ் டு ப்ராசஸ்ன்னு கேட்கும். அந்த பட்டா தான் அது, எத்தனை பட்டா அப்படின்றது. ஓகே கொடுத்தீங்கன்னா டன்னுன்னு வந்துடும். வந்துச்சு பாருங்க. இதில் காலி பட்டாலாம் எதுவோ காலி பட்டா காலி பட்டான்னு வந்துடும். இப்போ நீங்கள் இதில் டேஷ்னு வச்சுருந்தீங்கன்னா அந்த டேஷ் டேஷ் அப்படின்னு இங்கே வந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ காலி பட்டா வந்துச்சு. நம்ம கொடுத்த இதில் இதோ இது வரைக்கும் பட்டா, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பட்டா கொடுத்தது கூட காலி பட்டாவில் வந்து பாருங்க. ஓகேங்களா? காலி பட்டா.
வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்டோட்டல் கிளிக் பண்ணிங்கன்னா சப்டோட்டலில் வந்துடும் அதுக்கேற்ற மாதிரி. ஓகே, இது ரொம்ப பெரிய ஊர், அதனால தான் ரொம்ப நேரம் ஆகுது. வந்துச்சு பாருங்கள். இதனுடைய மேக்ரோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். இந்த டவுன்லோட் பண்ணுறதே வந்து ஒரு சொல்லி தரணும்னு நினைக்கிறேன், அதை பற்றி நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் போகிறீங்க, இந்த வெப்சைட்குள்ளே போகும்போது ஒரு வீடியோ இருக்குன்னா போகிறீங்கன்னா
நீங்க பாக்குற இந்த பேக்ரவுண்ட் ஒரு ஏஐ ஜெனரேட்டட் விஷுவல்னு சொன்னா நம்புவீங்களா?
அதுக்கு கீழே வந்து
அவ்வளோ ஏன், நானே ஒரு ஏஐ
அது கீழே இந்த MACRO FILE link இருக்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகுதா? இது ஓப்பன் ஆனவொடனே இதுலேயே டைரெக்டாக போயெல்லாம் எடிட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இது வந்து ஆன்லைனில் இருக்குது. இங்கே ரைட் சைடில் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்லோட்னு பட்டுன்னு இருக்கும். அந்த டவுன்லோடு கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? அது எங்கே சேவ் பண்ணணும்னு கேட்குதோ அங்கே சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணிட்டவொடனே கூட இன்னொரு வேலை ஒன்று இருக்குது. அது வந்து சேவ் ஆகுதா டவுன்லோடில்? அதை எப்போவுமே நெட்லேருந்து டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே வந்து மேக்ரோ வந்து பிளாக் ஆகிருக்கும். அதை ரைட் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போனீங்கன்னா, அதாவது another computer might be block to protect this கம்ப்யூட்டர்னு இருக்கும். மேக்ரோலாம் வேறு கம்ப்யூட்டர்லேருந்து வந்தாலே பிளாக்ல இருக்கும். அதனால் அன்பிளாக்ன்றதை கிளிக் பண்ணிட்டு அப்ளை கொடுங்க. அதை கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி தான் அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் என்ன வேணால் எடிட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஓப்பன் பண்ணவொடனே கூட இது மாதிரி ஒன்று கேட்கும், இப்போ மேக்ரோஸ் ஹேஸ் பின் டிசேபிள்னு. அதை வந்து எனேபிள் கண்டென்ட் கொடுத்தவொடனே தான் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும் எதுவாக இருந்தாலும். ஓகேங்களா? இதை நான் எல்லாருக்குமே இது பேசிக்ஸ்ன்றதுனால தெரியும்னு நினச்சி தான் நான் சொல்கிறது இல்லை. ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் சில வீடியோக்களில். புதிய நண்பர்கள் வந்து இதில் அப்படியே டைரெக்டாக வந்து எடிட் பண்ணுறது, ரிக்வஸ்ட் கேட்குறாங்க எடிட் பண்ணுறதுக்கு, அது மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுதான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணின்னு நீங்கள் அதில் எடிட் பண்ணீங்க, அதில் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து டைரெக்டாக இருக்கிறதுல வந்து லிங்க்கு தான் இது. இதை நீங்கள் இங்கே போய் டவுன்லோட் பண்ணிட்டு தான் நீங்கள் அதை பார்க்கணும். ஓகேங்களா? இதுதான் சொல்லணும்னு நினச்சேன். ஓகே, பாருங்கள் வீடியோக்கெல்லாம்.
நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்கும். இது எதுவாக இருந்தாலுமே இதில் பெரும்பாலும் லேட்டஸ்ட் விஷனாக இருக்கிறது பாருங்கள். 1 1 ஏவாக இருந்தாலும் சரி, 10ல் 2 இருந்தாலும் சரி. இது 10ல் 2, இது FASTag விஷன் 2. இன்றைக்கி வந்து விஷன் 3 போடுறேன், இன்றைக்கி இது அப்லோட் ஆகிடும். அது மாதிரி இது FASTag விஷன் 2 1 1 1 ஏ பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். ரீப்ளேஸ்லாம் பண்ணுறது. அது மாதிரி 1 1 ஏ வந்து நீங்கள் இதில் ஒன்லி ஷார்ட் கோட் பிரகாரம் நெல்லுனா நெல் மாதம் அது வரைக்கும் தான் நீங்கள் டைப் பண்ண வேண்டியது. நீங்கள் மாங்கு மாங்குன்னு உக்காந்திங்கன்னா அதை வந்து நெல், அது என்ன சர்வே நம்பரு, சப்டிவிஷன் நம்பரு, அது பரப்பு எழுதி அது கூட்டி கழிச்சுலாம் வேணாம். அப்படியே இதை போட்டு இதை அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துடலாம் நீங்கள் எந்தெந்த இதுன்னு. அதே மாதிரி ஒரே சர்வே எண்லேயே பல புள்ளைன்னு பல பயிர்கள் இருந்தாலும் அது போகிறதுக்கான டெக்னிக்கும் இதில் நல்லா சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? நான் அது மாதிரி நிறைய இருக்கும் இதில் வீடியோஸு. அதில் வந்து எதுவாக இருந்தாலும் லேட்டஸ்ட் வீடியோஸாக பாருங்கள். இதில் 7 வருஷம் முன்னாடிலேருந்தே பல வீடியோக்கள்லாம் இருக்கும். பல ஒரு ஒரு வீடியோவும் ரொம்ப ஒவ்வொன்றா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணது தான் இருக்கும் நிறையா. உங்களுக்கு பேசிக்லேருந்தே நல்லா தெரியணுன்னா பழைய வீடியோஸ்லாம் கூட போய் பாருங்கள். 10 பார்ட் 2 மேக்கிங் பாருங்கள், 5 இயர்ஸ் முன்னாடியே கூட இருக்குது. அது மாதிரி இது தவிர தமிழ் வாய்ஸ் டைப்பிங்லாம் இருக்குது. கொலாப் லேண்டில் சப்டிவிஷன் எப்படி பண்ணுறது பற்றியும் இருக்குது. அது மாதிரி சாட் ஜிபிடி மூலிமா அதே மாதிரி எப்படி ஒரு மேக்ரோ ரெடி பண்ணலாம் அது மாதிரிலாம் வந்து நான் அதுக்கு தான் Learn with Me சீரீஸ்னு Learn with Me bytes அது மாதிரிலாம் ஆரம்பித்து அதெல்லாம் போட்டிருந்தேன். நவம்பர் மாதம் போன வருஷம் நினைக்கிறேன். அது ஒரு மாதம் தொடர்ந்து போட்டுன்னு இருந்தேன். அதில் ஆனால் அதான் யாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணி பார்க்குற மாதிரி தெரில, அதனால தான் நான் விட்டுட்டேன். அது மாதிரி இதில் நம்ம கிராம நிர்வாக கிராம கணக்குகள் பற்றி அறிமுகம்லாம் கூட இருக்குது. அதாவது கிராம நிர்வாகத்தில் நம்ம மின்னாளுமை என்னென்னலாம் நம்ம ஆன்லைனில் பண்ணுறோன்றதை பற்றிலாம் இருக்குது. இது தமிழில் ஜியோ இன்ஃபோ மூலிமா எப்படி நம்ம இடத்த கண்டுபிடிக்கலாம், ஒரு இடத்துல போய் நின்னாலே அதை பற்றி வீடியோலாம் இருக்குது. பாருங்கள், எல்லாம் பார்த்து செக் பண்ணி அதை யூஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.